எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஹோலண்ட் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ ஆல் ரவுண்டருங்க. அதோட உங்களுக்கு ஒரு Jaysan baler இருந்தாங்க சேல்ஸாக செட்டாக வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அதான் டிராக்டர் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்ப்போம்.
வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் வர எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வீடியோவை பார்க்கலாங்க. உங்களுக்கு தேடிட்ட டிராக்டரை நீங்கள் மிக விரைவாக வாங்க முடியும். இந்த நியூ ஹாலாண்ட் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ ஆல்ரவுண்டர் இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி ரேஞ்சுங்க. உங்களுக்கு ஐம்பது ஹெச்பியில் நல்லா உங்களுக்கு மைலேஜ் கூட கொடுக்கக்கூடிய டிராக்டரில் இந்த டிராக்டரும் உங்களுக்கு ஒன்றுங்க. வண்டி உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட ஸ்டேரிங் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. Clutch, dual clutch, brake, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டி உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸ் சுத்தமாக இருக்குது. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் உங்களுக்கு பதினாலு சைஸ் டயரு, ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு முப்பதுலேருந்து நாற்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. நேம் ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு ஈஸியாக பண்ணிக்கலாங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு செட்டாக Jaysan பேலரும் இருக்குங்க. இந்த Jaysan பேலரோட
மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுங்க. இது ரெண்டும் சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் இருங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் பார்த்து வண்டி மட்டும் பேலரை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.